வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டை வச்சு எப்படி ஒரு துவையல் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால எலும்புகளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போது இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு 10 அல்லது 15 மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா 3 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு இதையும் சேர்த்து நல்ல பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 15 பூடு, அதுக்கப்புறமா ஒரு அரை துண்டு அளவுக்கு இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்ச பிரண்டையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு சிம்மிலேயே வச்சு நல்லா வேக விடணும். இதை அரைகுறையாக நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த ரா ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதுவும் போக நாக்கில் ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருக்கும். அதனால் இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டு எடுத்து எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வாரத்துக்கு 3 நாள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உடம்புல நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தியை பெருக்கும், மூளை நரம்புகளை பலப்படுத்தும். இது கூட கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைச்சி எடுக்க வேண்டாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு அந்த துவையலில் நம்ம தாளித்து ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான pirandai thuvayal ரெடி. பொதுவாக பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெனோபாஸ் டைமில் கால்சியம் சத்தெல்லாம் குறைபாடு ஏற்பட்டு நம்ம போன்லாம் ரொம்ப வீக் ஆகும். அந்த டைமில் நம்ம இந்த pirandai thuvayal எடுத்தாலும் சரி, இல்லை முன்னாடியே நம்ம pirandai thuvayal எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, கண்டிப்பாக இது க்யூர் ஆகும், நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அண்ட் வீடியோஸ் உங்களுக்காக வர காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.